ரசூல் கரீம் அம்மா பாத். அல்லாஹ்வின் கிருபையால் அல்லாஹ் இந்த பயணம் வந்து ரொம்ப சிறப்பா அமைஞ்சுது. இந்த டீமும் மாஷா அல்லாஹ் எல்லாருமே, அதாவது நான் வேற ஒரு குரூப்ல போட்டிருந்தேன், அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த குரூப்போட வந்தது. நம்ம நியமத்துல்லா ஹஸ்ரத்துடைய இந்த வழிகாட்டுதல்ல ரொம்ப சிறப்பா இருந்தது. அதாவது இது வரைக்கும் நான் பல தடவை பல குரூப்லோட வந்திருக்கிறேன். ஆனா இவங்களுடைய அந்த ஒரு இன்வால்மெண்ட், ஆஜிகளுக்கு அல்லாஹ்வுடைய பத்தி ஞாபகம் ஊட்டுறது, ஒவ்வொரு இடங்கள்லயும் வந்து அந்த வரலாற்று சம்பவங்கள் நினைவு ஊட்டுறது, அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பா அமைஞ்சுது. அதே மாதிரி இந்த உம்ரா சர்வீஸ் நடத்துற அந்த யாசின் பாயும் பாத்தீங்கன்னா ஒரு வியாபார நோக்கில இல்லாம லாப நோக்கில இல்லாம ஒரு ஆஜிகளுக்கு சேவை செய்யணும் அப்படின்ற அடிப்படையில பண்ணது வந்து கண்கூடா தெரிஞ்சுது. ஏன்னா நிறைய உம்ரா சர்வீஸ் வந்து அதுல லாபம் எவ்வளவு எடுக்க முடியும் அப்படின்றதான் பாத்துட்டு இருந்தாங்க. இவங்க வந்து அது இல்லாம எந்த அளவுக்கு ஆஜிகளை சிறப்பான முறையில வழிநடத்த முடியும், எந்த அளவுக்கு இபாதத் செய்ய வைக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்ணு கருத்துமா இருந்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அல்லாஹ்வோட கிருபையில இந்த உம்ரா வந்து நம்ம வாழ்க்கையில மாற்றக்கூடிய உம்ராவா இருக்கணும். ஏன்னா இது வந்து பல பேருக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கான். எவ்வளவு மக்களுடைய ஆசை, விருப்பம், எத்தனையோ வருஷத்தோட கனவு, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு அல்லாஹ் இதை கொடுத்திருக்கிறான். இந்த உம்ராவை இந்த இந்த உம்ரா மூலமா நம்ம வாழ்க்கைய அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கையா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி மாமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன்னு சொல்றால ஆச்சார் கூட சொன்னாங்க, மனிதனையும் ஜின்னையும் எனக்கு வணங்குவதற்கன்றி வேற எதற்காக படைக்கலன்றான். நம்ம வாழ்க்கைய அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கையா, அல்லாஹ்வுடைய ரசூல் காமிச்சு கொடுத்த வழிமுறையா வாழக்கூடிய வாழ்க்கையா வாழ்ந்தோம் அப்படின்னா இந்த உலகத்திலும் நிம்மதி, மறுமையிலையும் இன்ஷா அல்லாஹ் எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்தித்திராத சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்காக வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்ம நம் குடும்பத்தினரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த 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 நிகழ்ச்சிகளையும் இந்த வினாடி வினா இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே சிறப்பா ஏற்படுத்தி கொடுத்து அதுக்கு சொல்லி பரிசு கொடுத்த நம்ம யாசின் ஆஜியாருக்கும் நம்ம நியமத்துல்லா ஹஸ்ரத்துக்கும் அல்லாஹ் அருள் புரியட்டும். அல்லாஹ் அவங்களுடைய எல்லா செயல்களையும் கபூல் செய்யட்டும் சொல்லி நான் துவா செஞ்சு முடிச்சுக்கிறேன். வாயிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.